வணக்கம், உங்கள் Vasantha Sekar. இன்றைக்கி சிட்டுக்குருவியை பற்றி தான் பேச போகிறோம். இந்த சிட்டுக்குருவி வந்து இந்தியாவில் அதிகமாக வளரக்கூடிய ஒரு இனங்க. இது வந்து ஒரு 100 சென்டிமீட்டர் நீளமும் ஒரு 100 to 150 gram எடையும் தாங்க இருக்கும். அழகாக இருக்கும் சிட்டுக்குருவி. சின்ன பறவை, சின்னதாக இருக்கும். இதோடைய பயன்கள் என்னன்னாக்கா, நம்ம வயல்வெளியெல்லாம் இருக்கு இல்லையா, நெல் பயிர்கள், அதில் வரக்கூடிய பூச்சிகளெல்லாம் இது சாப்பிட்ருங்க. நம்ம வீட்டில் கூட அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து நெல் கதிர் வந்து கட்டி தொங்க விடுவாங்க இந்த பொங்கலுக்கு. அதை வந்து திங்கும். வீட்டில் இருக்கிற சில பூச்சிகளை கூட அது சின்னதாக இருக்குது இல்லையா, அதான் அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன பூச்சிகளை வந்து கிட்டத்தட்ட சாப்பிட்ருங்க. ரொம்ப அருமையான ஒரு பறவை இனங்க இது. மனித குணத்தோடு ரொம்ப ஒன்றியது. விவசாயத்துக்கு மிக முக்கியமான சில விஷயங்கள் அந்த பூச்சிகளெல்லாம் சாப்பிட்டுடும். நெல் பயிரில் வர ரொம்ப ஒரு மதிக்கத்தக்க ஒரு பறவை இது. விவசாயத்துக்கு விவசாயிகளுடைய நண்பன் கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு சிட்டுக்குருவி. இப்போ இந்த சில டவருகள்லாம் வைக்கிறதுனால, இந்த செல்ஃபோன் டவர்லாம் வைக்கிறதுனால அது அழிஞ்சிட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. இருந்தால் கூட இந்த சிட்டுக்குருவியை நம்ம போற்றி பாதுகாத்து வளர்க்கணுங்க. நன்றி, வணக்கம்.